கடைக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிருக்க. வீட்டுல கடைக்கு போறேன்னு சொல்லிட்டு என்ன 2 மணி நேரமா
சாரி, அது வந்து இப்படி போய் அவமானப்பட்டுட்டோமே.
சொல்லி விட்டுருக்க. பெரிய பிள்ளையில வீட்டுல என்னென்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு எல்லாம் தெரியும். தெரிஞ்சு அங்க போனா இங்க போனான்னு சொல்லி கதை சொல்லிட்டு இருக்கீல. அந்த பொண்ணு தர வந்து போய் சரியா போச்சு. இல்லனா
எப்படியா வீட்ல ஆட்கள் தேடுவாங்களே வைப்பாங்களே, அந்த எண்ணம் உங்களுக்கு கிடையாதா?
இருந்திருந்தா இங்க தோட்டத்துக்கு போயிருப்பாங்க. என்ன
உங்களை காணணும் நாங்க பட்ட வேதனையும் வலி எங்களுக்கு தான் தெரியும். வீட்டுக்கு வந்த பிள்ளைய காணும்னா எப்படி இருக்கும்?
சரிங்க.
என்ன சாரி, எனக்கு பொறுப்பு வேண்டாம்.
ஆமா கட்டாயமா. தோட்டத்துக்கு நீ தானே கூட்டு போன? ஆமா பாட்டி, தப்புதான் பாட்டி.
இவளுக்கு பொண்ணுக்கு ரொம்ப இலக்கணம் கொடுக்கான். அதான் என்ன பண்ணிருக்கோன்னு கூட தெரியாம சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கா.
நான் என்ன பண்ணுனேன்? வாய மூடிட்டு நிக்கல, தோட்டத்துல வந்தாச்சு. நீ என்ன கூட சேர்ந்து போயிருக்க? ஐயோ அத்தை, தோட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டோம். இவங்க தான் நோட்டு வாங்கன்னு போனாங்க, நான் போகல.
ஐயோ அம்மா, அப்ப நீ தான் சேர்ந்து மாட்டிருக்கிய.
ஐயோ பாட்டி, நான் இவங்க கூட போய் மாட்டல. நான் நம்ம வீட்டு மதனே கிஷோர் அன்பரசு கூட எல்லாம் போனேன்.
பொண்ணு தர
அத்தையே கோபப்பட வச்சுட்டாளே. மாதிரா கொஞ்ச நேரம் வாய வச்சுக்கிட்டு சும்மா இருக்கியமா? ஐயோ அத்தை சத்தியமா வேணா மதனு கிஷோர்ட்ட வேணா கேட்டு பாருங்க.
அவன கூட போனியா?
ஆமா, அந்த பிள்ளை தான் ஒரு கோவக்கார மாமா வந்திருக்காங்க, எங்களை பார்க்க தான் வந்திருக்காங்க, எங்களை சீப்ல போட்டு தூக்கிட்டு போயிருவாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு தான் ஒளியதுக்கு அந்த வீட்டுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டேன். அங்க பார்த்தா தேன்மொழி மாட்டிக்கிட்டு இருக்கா. போதும், பக்கம் பக்கமா நீ கதை சொன்னதெல்லாம் போதும், வாயை மூடிக்கிட்டு நில்லு. ஏ தேன்மொழி, நீ தானே போய் மாட்டின, நான் மாட்டலல்ல. முன்னாடி தான் நிக்க, எட்டிட்டு மிதிச்சேன்னு வச்சுக்க. ஐயா அத்தை சத்தியமா அத்தை, நான் அன்பரசி கிஷோர் கூட தான் போனேன்.
அந்த பிள்ளை எதுக்கு அந்த வீட்டுக்கு போச்சுதே?
எங்களை பிடிக்கிறதுக்கு கோவக்கார மாமா வந்திருக்கு, சீப்பை கொண்டுட்டு வாங்க ஒளிச்சுக்கிடுவோன்னு அவங்க தான் என்ன கூட்டிட்டு போனாங்க. அப்ப நீ ஏன் வரல? உன் சத்தம் கேட்டுச்சு, அதனால தான் உள்ள வந்தேன். இல்லைன்னா நான் அப்பவே வீட்டுக்கு வந்திருப்பேனே.
சரி, இவ சத்தம் கடிச்சல, நீ நேரா வீட்டுல வந்து சொல்லணுமா வேண்டாமா?
சத்தம் தானே கேட்டுச்சு. அந்த விக்ரம் உள்ள இருப்பான்னு எனக்கு எப்படி தெரியும்? உள்ள போனதுக்கு அப்புறம் தானே பார்த்தேன்.
இனிமேல் 3 பேரும் ஒன்னா போறத பார்த்தேன். ஆதிராவுக்கு நம்ம எந்த பிரச்சனை மாட்டிட்டு வந்திருக்கோன்னு கூட தெரியல.
அங்க விக்கி கந்து கத்திட்டு கிடக்கான். நம்ம வீட்டுல 3 பேருக்கும் போன் பண்ணிருக்கான், சுவிட்ச் ஆஃப்.
அது தனியா கச்சேரி இருக்குது.
இவ்வளவு தைரியம் தான் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு எங்கேயோ போயிருக்காங்களே.
இனிமேல எங்கேயாவது வெளியில போங்க.
என்ன பாக்குற? நோட்டு அங்க போனா நோட்டு.
திட்டவா செய்வீங்க திட்ட. தேன்மொழி வாய் வச்சுக்கிட்டு சும்மா இரு. நம்ம மேலதான் தப்பு. கடைக்கு போனா கடைக்கு மட்டும் போயிருக்கணும். 3 மணி நேரம் கழிச்சு பிரச்சனையில மாட்டி அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தா என்ன விருந்தா வைப்பாங்க?
உசுர கையில ஏந்திட்டு வந்திருக்க. ஏதோ ஆயிட்டோ வச்சுட்டானு.
நான் உன்னை கடைக்கு போக கூடாதுன்னு சொல்லிட்டு போனேன்.
இல்லத்த, கூட யாரையாவது கூட்டிட்டு போன்னு சொன்னீங்க.
யாரையாவது ஒருத்தவங்களை கூட்டிட்டு போனா வீட்டுல இருக்க பெரியவங்களை கூட்டிட்டு போனா அர்த்தம். காலையில வீட்டுக்கு வந்தவளையும் ஊர் உலகமே தெரியாதவளையும் தான் கூட்டிட்டு போவியா நீ? அடுத்த தெருல விட்டா வீட்டுக்கு வர தெரியாது. அவளை கூட்டு போயிருக்கே, வேற எங்கேயாவது போயிட்டா அப்பனுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்?
கூட வராத வராதன்னு கேட்டியா நீ? பாட்டி, எனக்கெல்லாம் எல்லா தெருவுக்கும் போயிட்டு வர தெரியும். நான் நல்லா படிச்சுக்கிட்டேன்.
இவா ஒருத்தி வாய் வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டா.
பொண்ணு தர ரொம்ப தான் செல்லம் கொடுத்து வச்சிருக்கான். இது எங்க போய் முடிய போதா தெரியல. இதுக்கு ஒரு முடிவு கட்டணுமே. ஏத்தே, பேசாம பொண்ணு தரைக்கு கட்டி கொடுத்து நம்ம கடமையை முடிச்சிருங்க. தேன்மொழி போற போக்க பார்த்தா நமக்கு முன்னாடி கல்யாணத்தை முடிச்சிருவா போலுக்கு. எத்த ஒரு சாமர்த்தியம் பாத்தியா? 3 வருஷத்துக்கு மேல காத்திருக்க, கல்யாணம் ஆகல. அடுத்த தெருல விட்டா வீட்டுக்கு வர தெரியாது. அவளுக்கு கல்யாணமா? நாமளும் அவளே மாதிரியே இருந்திருக்கணும் பாத்துக்க.
நீ என்ன சொல்லுத?
ஆமாத்த, இவள அவன் கையில புடிச்சு கொடுத்துட்டு நாம நிம்மதியா இருக்கலாம். இவளை சமாளிக்கணும் அவளால மட்டும் தான் முடியும். என்னத்த சமாளிக்கணும்? ஒண்ணுதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அடுத்த தெருல விட்டா வீட்டுக்கு வர தெரியாது. ஊர் சுத்த போனா ஊர் சுத்த.
இன்னைக்கு மட்டும் நீ விக்ரம் கையில மாட்டிருந்தியோ?
அதான் அவங்க வந்து காப்பாத்திட்டாங்களே. அதுக்கு தான் சொல்லுவேன், அவன் கையில உன்னை புடிச்சு கொடுத்துட்டோம்னா நாங்க கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம் பாத்தியா?
இவ கிண்டலுக்கு சொன்னாலும் அதுதான் உண்மை. பொண்ணு தர கையில இவளை ஒப்படைக்கிறதான் பாதுகாப்பானது.
ஆஹா, அத்தை யோசிக்க ஆரம்பிச்சிட்டாவளே.
அடிச்சு கொளுத்து. கமக்க உனக்கு கல்யாணம்.
அத்தை ரொம்ப யோசிக்கிறாவளே. அத்தை, ஆதிராக்கு கல்யாணம் முடிச்சிருவான்.
என்ன
ஒண்ணு இல்ல, வெத்து வெட்டு. இல்ல, அது வந்து இவ கிசர பார்த்து வெத்து வெட்டுன்னு சொல்லிட்டா. போட்டு கொடுத்துட்டேன். அத்தை என்ன பாக்குறாங்க, அதுக்காக போட்டு கொடுத்துறியா? அத்தை என்ன பார்த்து முறைக்காவளே.
வித்து வெட்டா?
என்ன காமெடி பண்ணிட்டு இருக்க ரெண்டு பேரும்?
இல்லத்த, நான் சும்மா சொன்னேன்.
சும்மா சொன்னியா?
ஐயோ, இப்படி விளையாட்டு பிள்ளையில வச்சுக்கிட்டு எப்படி சமாளிக்க?
வெத்து வெட்டா. இவ ஒருத்தி நினைச்சு நினைச்சு சிரிச்சுட்டு இருப்பா. மீனத்த, என்ன உண்டுதானே ஆக்காம விட மாட்டீங்கன்னு நினைக்க, தெரியாம சொல்லிட்டேன், விட்டுருங்கத்த.
இப்ப என்ன அவர் கோர்த்த சொல்லிட்டா அதுக்காண்டி?
இல்லத்த, அத நினைச்சு நினைச்சு எனக்கு சிரிப்பு சிரிப்பா.
ஐயோ, என்னத்த சொல்ல.
நான் வித்து வெட்டா?
ஆமா, உங்களை பார்த்தா தேன்மொழி சொன்னா.
அவில கோவத்துல என்ன முறைச்சுக்கிட்டு நிக்காத, நீ எடுத்து குடுக்கியோ? இங்க கோவத்துல நிக்கியே.
ஆமா.
அத்தாடி, ஆமா தேன்மொழி, அவிய கோவத்துல நிக்காவலாம். உங்களை பார்த்து வெத்து வெட்டுன்னு சொன்னதுக்கா?
ஐயோ தேன்மொழி,
ஏ எதுக்கு ஓய் வெத்து வெட்டு? எதுக்கோ பிரோஜனப்படாதவன அர்த்தம்.
தேன்மொழி,
உன் வாய் வச்சுக்கிட்டு நீ சும்மாவே இருக்க மாட்டே.
இல்ல இது குடும்பமானு கேக்குறேன், தெரியாம தான் கேக்க. இது குடும்பம் தானே? கோவத்துல இருக்கவ நீ எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்க. சத்தியமா இப்படி ஒரு அர்த்தம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. இப்பாட்டி, இப்ப நான் என்ன பாடுபட போறேன்னு எனக்கே தெரியல.
நான் வித்து விட்டா இப்ப பாரு. தேன்மொழி,
இங்க தானே நிக்கிறேன்.
அடச்சே, உங்களெல்லாம் கூட்டி வச்சு நான் கேலி கேட்டேன் பாரு. என்ன நீ போங்க.
இங்க என்ன பாருன்னு சொன்ன
வேண்டாம், பயமா இருக்கு.
பயமா இருக்கு. அப்படியா? வித்து விட்டா இன்னைக்கு தெரிஞ்சிருண்டி.
அடச்சே, இது குடும்பமான கேக்குறேன். என்ன நீ போங்க.
நான் உனக்கு வித்து விட்டா இரு, என்ன பண்ற மட்டும் பாரு.
நேத்து உங்களுக்கு கல்யாணமா? பின்ன கோவம் வராது. ஏய், அவர வேலையை பாருங்க, போங்க. இன்னும் நமக்கு இங்க என்ன வேலை? வா. எதுக்கு மாமா அவளை தூக்கி வச்சிருக்குது? அது உன் பொண்ணு திரட்ட போய் கேளே சொல்லுவாங்க. வா.
ஏண்டி எல்லாரும் முன்னாடி நான் அப்படி சொன்னேன்?
பின்ன அடுத்த தேல விட்டு அவளுக்கு வர தெரியாது. அவளுக்கு கல்யாணம் 3 வருஷம் ஆகுது. பின்ன
அதுக்கு
என்ன அதுக்கு? அதான் ஒரு கடுப்புல சொல்லிட்டேன். இன்னும் கொஞ்சம் நல்லா பாருங்க, பொண்ணு தர ஆதரவா கல்யாணம் பண்ணிடுவாரு. அவர் உங்க மேல 3 வருஷம் 4 வருஷம் காத்துட்டு இருக்க மாட்டாரு. ஆமா.
அப்போ என் மேலதான் தப்பு, உன் மேல எதுவுமே இல்ல.
ஏன் இங்க மட்டும் ஆதிரா நம்ம கூரோடையா இருக்கா? ஆனா அவர் முடிவு பண்ணல, அப்படி நீங்களும் முடிவு பண்ணிருக்க வேண்டியதானே? நாங்க அப்படிதான் இருப்போம், நீங்களும் ஏதாவது பண்ணிருக்கணும்.
அப்போ நான் தான் தப்பு பண்ணிட்டேனா? அப்படியா? இப்ப பாரு.
வேண்டாம்.
ஏய் நில்லு, ஸ்ட்ரிக்டா சொல்றேன், நில்லு. இல்ல நீ பண்ண வேலைக்கு திட்டோட விட்டேன் பாரு, அதை நினைச்சு சந்தோஷப்படு. வந்த கோபத்தை ரெண்டு குடுக்கணும்னா வந்தேன், மூஞ்ச பார்த்தனே அடிக்க மனசு இல்ல.
ஓ, அடிக்கணும் நினைச்சீங்களா?
நீ பார்த்த வேலைக்கு எனக்கு கொஞ்சமா முடியும்?
அப்ப இப்ப கொஞ்சம் நீங்க.
பேச்ச மாத்தாத, நான் இப்ப கோமா தான் இருக்கேன்.
ஆனா இப்ப கொஞ்சம் நீங்களே.
வேண்டாண்டி, பேச்ச மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காத, நான் கோமா தான் இருக்கேன்.
ஆனா இப்ப கொஞ்சம் நீங்களே.
அதான் அடிக்கணும் வந்தேன், கொஞ்சம் வச்சுட்டேன், அவ்வளவுதான். ஆனா நான் கோமா தான் இருக்கேன்.
அப்ப இனி கொஞ்சம் மாட்டீங்க?
அத்தி அப்படிதான் இல்லையே, நான் கொஞ்சம் வேணா.
வேண்டாம், நீங்க கோவமாவே இருங்க.
இப்ப நான் கோமா இருக்கணுமா கொஞ்சமா? அதை சொல்லு.
எதுவுமே இருக்கண்டா, நான் போறேன்.
எங்க போறியா? மறுபடியும் இந்த விக்ரம்கிட்ட மாட்டதுக்கா?
அது வந்து நான் இல்ல, வெளியில போனா நான் வீட்டுக்குள்ளே இருப்பேன்.
இல்ல இனி வெளியில போய் தான் பாரு. பாரு, அவனை புடிச்சு உள்ள போடுற வரைக்கும் வெளியில பார்த்தேன்னு வச்சுக்க.
அவன் எப்ப நீங்க உள்ள பிடிச்சு போட்டு நாங்க வெளியில போறது?
அவ்வளவு கட்ட வெளியில போய் தான் ஆகணுமா?
அப்ப நீங்க அவனை பிடிக்க மாட்டீங்க, சொல்லாம சொல்லிட்டு இருக்கீங்க.
நான் விட்டாலும் விக்கி விட மாட்டான். அவ்வளவு கோத்துல இருக்கான்.
அவன் என்னையும் விரட்டியிருக்கா, உங்களுக்கு அவன் மேல கோவம் வரல அப்படிதானே?
கோத்த கலப்பாத, அவன் உண்டில ஆக்கிட்டு தான் வந்திருக்க. அவனை இப்ப பிழைக்கானோ இல்லையோ, இப்ப நான் அதுக்கு வேற கேச பார்க்க போகணும். விக்ரம லேஸ்ல கை வைக்க முடியாது. ஏன்னா அவன் கூட போஸ்ட்ல இருக்கான். அப்படி எந்த ஆதாரமும் இல்லாம அவனை நான் கைது பண்ண முடியாது. அதுக்கான சந்தர்ப்பத்தை தான் பாத்துட்டு இருக்கேன். இனி எப்படி 2-3 நாள்ல தூக்கி உள்ள வச்சிருவேன்.
அப்புறம் நான் வெளியில போலாமா?
ஆஹா, அதுக்குள்ள உங்கள்கிட்ட தாலி கட்டிடுவேனே, சேர்ந்தே போலாம்.
என்ன சொல்லிட்டு போறீங்க?
அம்மா கிட்ட கேளு.
என்ன சொன்னீங்க? கல்யாணமா? என் மேல உனக்கு அவ்வளவு பாசமா? ஏன் அப்படி கேக்குற? இல்ல, எனக்கு கல்யாணம்னா நீ ரொம்ப சந்தோஷப்பட்டியா, அதான். உனக்கு கல்யாணம் சொல்லி நான் சந்தோஷப்பட்டேனா? யார் ரூட்டே கிளியர் ஆயிட்டு அதுக்காக சந்தோஷப்பட்டேன். அட பாதவத்தி. ஆமா, ஏன் ஆளு கிஷோருக்கும் பொண்ணு தரைக்கும் கல்யாணம் முடிஞ்சாதான் உங்க தாலி கட்டுவேன்னு சொல்லிட்டாவ. நானும் எப்பண்டா இருக்கலாம் கல்யாணம் முடிஞ்சு நாம எப்ப கல்யாணம் பண்ணுன்னு காத்துக்கிட்டு இருந்தேன். எங்க ஏதோ காத்த கிளி கதை ஆயிருமோன்னு பயந்துட்டு இருந்தேன். ஓ, அப்ப எங்களுக்கு கல்யாணம் சந்தோஷப்படல? எனக்கு கல்யாணம் சொல்லி நான் சந்தோஷப்பட்டேன். இவ எப்பவும் உண்மை மட்டும் தான் பேசுவா. இதுகளும் இந்த வீட்லயா முடியல, கிறுக்கு பிடிச்சிரும் நினைக்க. கொலை வெறியில இருக்கே, கொன்னே போட்டுருவேன். நான் சந்தோஷத்தை பாட்டு படிச்சேன், யார் விட்டு கிளியர் ஆயிட்டல, அதனால நான் இதுக்காகவே கல்யாணத்தை தள்ளி போலான்னு முடிவு பண்ணிட்டேன். உனக்குமா அத நீ காதல சொல்லல, வேற எதுக்கு? காதல சொல்லிட்டாலும் அவளுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிட்ட, அது போதாது. யாருக்கு கல்யாணம்? இதான் இவ. ஐயோ, நீ இத வேற உன் ரூட் கிளியர் ஆயிட்டுன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்க. உன் ரூட் இப்ப இல்ல, எப்பவுமே கிளியர் ஆகாது. நான் சத்தியமா சொல்லுவேன். பொறாம பிடிச்சவா. அவ்வளவு சீக்கிரமா ரூட் கிளியர் ஆக நிக்கியோ. கல்யாணத்தை கட்டி பாரு, வீட்டை கட்டி பாருன்னு சும்மாவா சொன்னாங்க? அதெல்லாம் ரொம்ப நாள் ஆகும். இல்ல, 2-3 நாள்ல முடிச்சு கட்டுவா இந்த ஆனந்தி. இவ்வளவு உறுதியா சொல்ற, எப்படி? ஆனந்தி நினைச்சா எது வேணாலும் பண்ணுவா, அப்படிதானே ஆனந்தி? உன் ஃப்ரெண்டு ரொம்ப தூக்கி பேசுற. இல்ல, அவ எப்பவுமே உண்மைதான் பேசுவா, அதனால தான் சொன்னேன். அப்ப நான் என்ன பொய்யா பேசிக்கிட்டு இருக்கேன்? தெரியாது தேன்மொழி, உன்னை பத்தி புரிஞ்சிக்கவே முடியல பத்துக்க. கடுப்பேத்தாத, ஓடிரு. முத உன் மனசுக்கு காதல் சொல்லு, அப்பதான் இவர் விட்டு கிளியர் ஆகும். என்ன காதலே? அப்பா முடியலையே. எவ்வளவு பெரிய ஆட்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் முடிஞ்சிடும், அதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஏன் அப்படி? அது கடவுள் எழுதுற வீதி, அது அப்படிதான் அமையும். நீ வேணா செக் பண்ணி பாரு, நம்மளை விட ஓஹோன்னு வாழுவா. ஆனா ஓஹோன்னு வாழ்றேன்னு அவளுக்கே அது தெரியாது. ஏன்? ஏன்னா இவ படிப்பு டிசைன் அப்படி. நான் அழுதுருவேன். நீ அழுதாலும் அதை மாத்த முடியாது. இப்ப நாம பேசிட்டு இருக்கோம், அவளுக்கு ஏதாவது புரியும் நினைச்சிட்டு இருக்க? எனக்கு புரியல. புத்திசாலின்னு காட்டுறாராமா. ஆனா உங்க ரெண்டு பேர் கூட நான் இருந்தேன்னு வச்சுக்கயேன், சீக்கிரம் எனக்கு கிறுக்கு பிடிச்சிரும். ஆனா கிஷோர் இன்னும் 2-3 நாள்ல என் கத்த தாலி கட்டுவேன்னு சொல்லிருக்காங்களே, அப்ப எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருந்தா அர்த்தம்.
சொல்ல முடியாது. உன் வாயை கழுவு, நார வாய். அதுக்கு அண்ணன் கிட்ட சம்மதிக்கணும். ஆமாமா, நானும் சம்மதிக்கணும்பா. உன் சம்மதம் எனக்கு எதுக்கு? பாட்டி சம்மதிச்சா நான் சம்மதிக்கணும்ல. சப்பா, இப்படி ஒரு பைத்தியம் கிட்ட வந்து மாட்டிட்டு முழிக்கிறேனே. முடியல முடியல. எனக்கு கல்யாணம் ஆகுதோ இல்லையோ, உங்க ரெண்டு பேத்துக்கு எனக்கு விடுதலை கிடைக்கணும். அதுதான் இப்ப எனக்கு ரொம்ப முக்கியம். ஆனந்தி, என்ன உனக்கு எதை வச்சு விக்கி பிடிச்சது? ஒருத்தங்களை பிடிக்கிறதுக்கு இதான் காரணம்னு இருக்கவே இருக்காது. பிடிக்கும், பிடிக்காம இருக்கிறதுக்கு தான் காரணம் தேவை. பிடிச்சதுக்கு காரணம் தேவையில்லை. பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும், ரொம்ப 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 பிடிக்கும். இந்த உலகத்துல நான் அதிகமா நேசிக்கிறது அவங்களதான். அப்போ என்ன காரணம் இருக்க போது சொல்லு பாப்போம். என்ன சொல்றா? ரொம்ப பிடிக்கிறதுக்கு காரணம் இருக்காதா? அப்போ ஒருத்தங்களை வெறுக்கிறதுக்கு தான் காரணம் வேணும், அப்படிதானே? அப்பா தருண் என்னை வெறுக்கிறதுக்கு காரணத்தை தேடி இருக்கான். என்னை வெறுத்ததுக்காக 1000 காரணம் சொன்னான். அப்போ அவனுக்கு என்ன பிடிக்கல. பிடிக்காதனாலதான் காரணத்தை சொல்லியிருக்கான். இது தெரியாத முட்டாளா இருந்திருக்கேனே.
எங்க வா.
சரி, எப்படி வந்தீங்க?
இப்ப நான் கத்தி சொல்றேன், மேல வா.
மனதில் இந்த காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும்.
இவளை பார்க்காம இருக்கவே முடியலையே. ஆதிரா, ஐயோ யார பார்த்தாலும் எனக்கு பயம் வர மாட்டேங்குது. இவளை பார்த்தா மட்டும் எனக்கு ஏன் பயம் வருது? என்ன, யாரும் இருக்காங்களா?
அது இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்ல. இப்ப நீங்க பேசக்கூடாது, நான் தான் பேசுவேன்.
சரி பேசு.
நான் கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்.
சரி.
என்ன உங்களுக்கு பிடிக்குமா?
அட பாதகத்தி, என் உசுருக்கு ஒல வச்சிருக்காங்க, என்ன வல வீசி தேடிட்டு இருக்காங்க. அதையும் மீறி வந்து பாத்துட்டு இருக்கேன். பிடிக்குமா பாசம் இருக்குமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா.
சொல்லுங்க, பிடிக்குமா பிடிக்காதா?
கிட்ட தள்ளி வைய.
எதுக்கு?
இல்ல, என்னை பத்தி நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? ஓ, நான் இப்ப டியூட்டில இருக்கேன், அதனால ஜாலியா வந்து பேசிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்க.
இல்ல.
என் நிலைமை தெரியும்ல, மீறி வந்து பாத்துட்டு இருக்க. இது எப்படி இருக்கு? சரி கேளு, என்ன கேட்க போற?
என்ன எதுக்கு பிடிக்கும்?
பிடிக்கும், அதுக்கு காரணத்தை கேட்டா என்ன?
ஏதாவது ஒரு காரணம்.
உன்னை பிடிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருந்தா அது உண்மையான அன்பா இருக்க முடியாது.
அப்பா, ஒரு காரணத்துக்காக கூட.
எதுக்கு பிடிக்கும், ஏன் பிடிக்கும், காரணமே இருக்காது. ஏன்னா இதுக்கு எல்லையே இருக்காது. எல்லை இருந்தாதான் கணக்கிட முடியும். எல்லை இல்லாததை எப்படி கணக்கிடுவ? உன் மேல வச்சிருக்க பாசம் அன்புக்கு எல்லையே இல்ல, அளவே கிடையாது. அதனால இவ்வளவுதான் இவ்வளவுதான் என்னால தீர்மானிக்க முடியாது. பிடிக்கும், அளவு தெரியாது.
அப்போ வெறுக்கிறதுக்கு
அப்படி ஒண்ணு வெறுக்கிற நிலைமை எனக்கு வந்ததுன்னா நான் உசுரோட இல்லைன்னு அர்த்தம்.
கல்யாணம் பண்ணிக்கலாம்.
என்ன சொன்ன நீ இப்போ?
ஒரு வாட்டி தான் சொல்ல முடியும், ஒயாம ஒயாமலாம் சொல்லிட்டு இருக்க முடியாது.
மறுபடியும் உன் வாயால சொன்ன, நான் சரியா கவனிக்கல. நீ என்னமோ சொன்னிய, என்ன சொன்ன?
அதான் சொல்லிட்டேனே, ஒரு வாட்டி தான் சொல்லுவா.
சொல்ல ப்ளீஸ், எனக்கு திரும்ப கேட்கணும் போல இருக்குது.
அப்படின்னா கொஞ்சம் சார்ஜ் ஆகும், பரவாயில்லையா?
லஞ்சம்?
ஆமா, அந்த லஞ்சத்தால தானே என்ன பாத்தீங்க?
ஆமால.
அதான் திரும்ப என் வாயால கேட்கணும்னா நான் கேட்கறத நீங்க கொடுக்கணும்.
என்னத்த கேட்கற? சரி சரி, என்ன வேணாலும் கேளு.
இந்த இதயத்தை எனக்கு மட்டும்தான் கொடுக்கணும், வேற யாருக்கும் கொடுத்துடக்கூடாது.
இந்த இதயம் உனக்கு மட்டும்தான், யாருக்கு மட்டும்தான்.
தாழும் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. செந்தாழும் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. பூவாசம் மேடை போடுதம்மா, பெண் போலே ஜாடை பேசுதம்மா. அம்மம்மா ஆனந்தம், அம்மம்மா ஆரம்பம்.
நீங்க எங்க இருக்கீங்க?
கட்டாயம் தெரியணுமா?
சொல்லுங்க.
அதானே ஆர்டர் போட்டா. வேற எங்க, அப்பா கிட்டதான் இருக்க.
அப்படியா?
வேண்டாமா, வேண்டாம், போதும்.
நோ, நான் வருவேன்.
ஏய் வேண்டாம், அப்பா இருப்பாங்க.
தாத்தா தானே, பாத்துக்கலாம்.
தாத்தா ஆமாமா, இங்க பாரு. உன் சொல்லுக்கு மாதிரி சொல்லியாது.
வாங்க, நம்ம ஓடி போவோம்.
அதுக்கெல்லாம் அவசியம் இல்ல, அதுல நான் பாத்துக்கிடுவேன்.
உங்களை.